Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur. Civil Engineering with specialization in GIS and remote sensing and more.
சமீபத்தில் நடைபெற்று முடிந்த லோக்சபா தேர்தலில் ஆந்திராவில் நடிகர் pawan kalyan தனது ஜனசேனா கட்சி மூலமா தான் போட்டியிட்ட இடங்களில் எல்லாம் வெற்றியை பெற்றிருக்காரு. முதன்முறையா அவர் பெரும் மாபெரும் வெற்றி இது அப்படிங்கிறதுனால அவருடைய மனைவிகளும் அதை கொண்டாடிட்டு இருக்காங்க. பவன் கல்யாணோட வெற்றியை கொண்டாடக்கூடிய வகையில அவரது மூன்றாவது மனைவி கொடுத்த வரவேற்பு தான் தற்போது வைரலாகி இருக்கு. அவருடைய மூன்றாவது மனைவி ஆனா லேஷ்னேவா. இவங்க ஏற்கனவே விவாகரத்து பெற்றவங்க. அவருக்கு பொலேனா அஞ்சனா பாவனோவா அப்படிங்கிற ஒரு மகள் இருக்காங்க. pawan kalyan தன்னுடைய 3 குழந்தைகளோடு சேர்த்து ஆனாவின் மகளையும் வளர்த்துட்டு இருக்காரு. 2 வருடங்கள் டேட்டிங் செய்ததுக்கு அப்புறமா 2013ஆம் ஆண்டு செப்டம்பர் 30ஆம் தேதி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த தம்பதியருக்கு 2017ஆம் ஆண்டு மார்க் சங்கர் பாவனோவிச் அப்படிங்கிற ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. ரஷ்ய மாடலும் நடிகருமான ஆனா பவன் கல்யாணின் மூன்றாவது மனைவி. pawan kalyan 2011ஆம் ஆண்டு தீன்மா திரைப்படத்தின் படப்பிடிப்பில் இருந்த போதுதான் இவங்களுக்குள்ள சந்திப்பு ஏற்பட்டிருக்கு. pawan kalyan 1997ஆம் ஆண்டு நந்தினி அப்படிங்கிற ஒருத்தங்களை திருமணம் பண்ணிக்கிட்டாரு. பின்னர் 2008ஆம் ஆண்டு விவாகரத்து வாங்கிட்டாங்க. நந்தினியிடம் விவாகரத்து வாங்கின pawan kalyan பின்னர் நடிகை ரேணு தேசாயோடு காதல் கொண்டாரு. அவங்க 2009ஆம் ஆண்டு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் 3 ஆண்டுகளுக்கு பிறகு விவாகரத்து வாங்கிட்டாங்க. pawan kalyan தேர்தலில் வெற்றி பெற்று டெல்லிக்கும் போயிருக்காரு. அப்போது தனது இரண்டாவது மனைவி ரேணு தேசாயின் மகன் அகிரானந்தனையும் உடன் அழைத்து சென்றிருக்காரு. பிரதமராக இருக்கும் நரேந்திர மோடி அவர்களுக்கு பூங்கொத்து கொடுத்து தனது வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்காரு pawan kalyan. தானும் தந்தையும் பிரதமர் மோடியோடு இணைந்து எடுத்த புகைப்படத்தை தனது தாய்க்கு அனுப்பி வைத்த அகிரானந்தன் பிரதமரை சந்தித்த அந்த கணம் குறித்து சிலாகித்து விவரிச்சிருக்காரு. ஏற்கனவே பாஜகவில் இருக்கும் பவன் கல்யாணின் முன்னாள் மனைவி ரேணு தேசாய் தனது மகன் பிரதமரின் அருகில் நிற்கிறத பார்த்துட்டு பூரிப்பில் மகிழ்ச்சி அடைஞ்சதாகவும் அந்த சமயம் ரொம்பவே உணர்ச்சி வசப்பட்டதாகவும் தனது முன்னாள் கணவருக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்காங்க. டெல்லியிலிருந்து திரும்பியதுமே தன்னுடைய சகோதரரும் நடிகருமான சிரஞ்சீவியின் ஆசீர்வாதத்தை வாங்குறதுக்காக ஹைதராபாத்ல இருக்கிற அவருடைய வீட்டிற்கு pawan kalyan போயிருக்காரு. அப்போது அவருக்கு நடிகர்கள் சிரஞ்சீவி, ராம் சரண், வருண் தேஜ் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் ரோஜா இதழ்களால பிரம்மாண்ட வரவேற்பு கொடுத்து கேக் வெட்டி கொண்டாடி இருக்காங்க. இதனை அடுத்து தனது அம்மா, சகோதரர் சிரஞ்சீவி உள்ளிட்டோரின் கால்கள்ல விழுந்து pawan kalyan ஆசீர்வாதம் வாங்கியிருக்காரு. பிரஜா ராஜ்யம் அப்படிங்கிற பெயர்ல அரசியல் கட்சி ஒன்றை துவங்கின நடிகர் சிரஞ்சீவி பின்னர் அந்த கட்சியை காங்கிரஸில் இணைத்ததோடு அரசியலிருந்தும் விலகிட்டாரு. அதே நேரத்துல அவருடைய சகோதரரான pawan kalyan Janasena அப்படிங்கிற பெயர்ல அரசியல் கட்சி ஒன்றை தொடங்கி நடத்திட்டு இருக்காரு. மக்களவை தேர்தலோடு ஆந்திராவில் சட்டசபை தேர்தலும் நடைபெற்ற நிலையில தெலுங்கு தேசம் மற்றும் பாஜகவோடு கூட்டணி அமைத்த pawan kalyan 21 சட்டப்பேரவை மற்றும் 2 மக்களவை தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்காரு. பிதாபுரம் தொகுதியில போட்டியிட்ட pawan kalyan 70,000க்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காரு.
இந்த நிலையில தான் ஹைதராபாத்தில் இருக்கிற தன்னுடைய அண்ணன் சிரஞ்சீவி வீட்டிற்கு குடும்பத்தோடு போயிருக்காரு. அங்கு மலர்கள், வண்ண காகிதங்கள் ஆகியவற்றை தூவி பவன் கல்யாணுக்கு பிரம்மாண்ட வரவேற்பு கொடுக்கப்பட்டிருக்கு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur. Civil Engineering with specialization in GIS and remote sensing and more.